ஸ்ரீ குருபியோ நம. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை சனிக்கிழமை ருத்ராஷ்டமி, மகாகால பைரவாஷ்டமி எனும் பைரவரின் அவதார தினம். இன்றும் நாளையும் அவசியம் சொல்ல வேண்டிய துர்கை சித்தர் அருளிய ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம் மற்றும் ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ கால பைரவாஷ்டகமும் பார்க்கலாம். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம் வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை சந்தியா கால வேளையில் சொல்பவர் கேட்பவர் வாழ்க்கையில் வெற்றியையும் தன விருத்தியையும் அடைவார்கள். மகாகால பைரவாஷ்டமி அன்றும் அதற்கு முந்தைய தின இரவும் இந்த ஸ்லோகங்களை சொல்லி கால பைரவரை வழிபட மனோபயம் விலகும், காரிய வெற்றியாகும், கடன் சுமை தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. கால பைரவரின் அவதார தினம் நாளை சனிக்கிழமை வருவது மிக விசேஷம். சனி பகவானின் குரு கால பைரவர். அதனால் இந்த தினத்தில் தவறாமல் சிவாலயம் சென்று சிவபெருமானையும் கால பைரவரையும் சனி பகவானையும் தீபமேற்றி வழிபட இந்த ஒரு நாளில் செய்யும் வழிபாடு ஒரு வருட தேய்பிறை அஷ்டமிக்கு செய்யப்படும் வழிபாட்டிற்கு சமமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றும் கோச்சார ரீதியாக நாம் சந்திக்கும் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பிலிருந்தும் நிச்சயம் விடுதலை கிடைக்கும். நமது கர்ம வினையால் நாம் சந்திக்கும் குடும்ப பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், எதிரிகள் தொல்லை, வம்பு வழக்குகள், தீராத கடன் தொல்லை, உடல் உபாதைகள் போன்றவற்றிலிருந்தும் கலியுக காவல் தெய்வம் ஸ்ரீ காலபைரவர் நிச்சயம் நிவாரணம் தருவார். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை, மந்திரங்களை பார்க்கலாம். பைரவ காயத்ரி மந்திரம். ஓம் காலகாலாய வித்மஹே காலதீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். ஓம் காலகாலாய வித்மஹே காலதீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ காயத்ரி மந்திரம். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். சனி பகவான் மந்திரம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. அஷ்டபைரவர் மந்திரம். ஓம் அசிதாங்க பைரவாய நமக. ஓம் ருரு பைரவாய நமக. ஓம் சண்ட பைரவாய நமக. ஓம் குரோதன பைரவாய நமக. ஓம் உன்மத்த பைரவாய நமக. ஓம் கபால பைரவாய நமக. ஓம் பீஷண பைரவாய நமக. ஓம் சம்ஹார பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக. அடுத்து துர்கை சித்தர் அருளிய ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம்.
தானம் தரும் வயிரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
ஸ்ரீ காலபைரவாஷ்டகம்.
தேவராஜ சேவ்யமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞசூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம். நாரதாதியோகி விருந்தவந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. தேவராஜ சேவ்யமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞசூத்திரமிந்துசேகரம் கிருபாகரம். நாரதாதியோகி விருந்தவந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டிபாஸ்வரம் பவாப்திதாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோச்சனம். காலகாலமம்புஜாக்ஷமக்ஷசூலமக்ஷரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
शूलटङ्कपाशदण्डपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयम् भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। भुक्तिमुक्तिदायकं प्रशस्तचारुविग्रहं भक्तवत्सलं स्थितं समस्तलोकविग्रहम् विनिक्वणन्मनोज्ञहेमकिङ्किनीलसत्कटिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। धर्मसेतुपालकं त्वधर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णशेषपाशशोभिताङ्गमण्डलं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। रत्नपादुकाप्रभाभिरामपादयुग्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनम् मृत्युदर्पणाशनं करालदंष्ट्रमोक्षदं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। अट्टहासभिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपातनष्टपापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकाधरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। Kalabhairavashtakam पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनम्। शोकमोहलोभदैन्यकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्। भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। Kalabhairavashtakam पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनम् शोकमोहलोभदैन्यकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्। इति श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यस्य श्रीगोविन्दभगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्करभगवतः कृतौ श्रीकालभैरवाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।